நீ பூஜை பண்ணணும், எந்த அடிப்படை வச்சு அப்ப பாரு. ஆனா உடனே ஆகவே நீ அந்த தொம்பல உட்காந்து நீங்க சூழ்நிலை பாரு, உருப்படு. என்ன சூழ்நிலை? இன்னைக்கு காலகாலம் தெரியாத நீங்க ஆடுறீங்க. மூணு நாள் போராட்டம் பண்ணல. இன்னைக்கு என்ன நாள்? இன்னும் எத்தனை நாள் தேதி அறிவிக்க? தேதி எத்தனை நாள் இருக்குது? எந்த விதத்துல நமக்கு? ஏன்னா ஆபீஸ்ல வந்து நீ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஆபீஸ் உள்ள போனா ஏற்கனவே நாம வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இன்னைக்கு பதினாறு வருஷம் பதினஞ்சு வருஷம். செய்யக்கூடிய.
நம்முடைய அரசு பணியாளர் கூட்டமைப்புடைய வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்கள் நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு தந்து சட்ட ரீதியான விவாதங்களை வாதங்களை அங்கே நீதிமன்றத்தில் எடுத்து வச்சு ஒவ்வொரு பொறுப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் தோழர் அண்ணன் ஜெயராமன் அவர்களை அவர் சில வார்த்தைகள் பேசும்படி இருக்கிறார்.
முதலாவது நம்ம தலைவரிடம் போன் கொடுத்து, சார் ஐயா இது மாதிரி பேச வேண்டியிருக்கு உங்க தலைவரிடம்.
புதுவை அரசு பணியாளர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக இன்றைக்கு ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் அண்ணா சிலையில் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் மூணு பிராந்தியத்தில் வந்து இன்றைக்கி நடக்குது. இந்த போராட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் மற்றும் ஏனாம் பிராந்திய எஃப்டிசிஎல்ஆர் ஊழியர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களது கோரிக்கையை பாஞ்சு ஆண்டு காலமாக இந்த புதுவை பொதுப்பணித்துறையில் பணி செய்யக்கூடிய வவுச்சர் ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி கடந்த இரண்டு நாட்களாக தலைமை பொறியாளர் அவர்களையும் நேற்றைய தினம் பொதுப்பணித்துறை செயலர் அவர்களையும் தலைமை செயலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டம் செஞ்சோம். எங்களது நியாயமான கோரிக்கையை ஏற்று உடனடியாக பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி நாங்கள் போராடி வரோம். ஆனால் இந்த பொதுப்பணித்துறை நிர்வாகமும் முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து காலம் கடத்தி வர்றதுனால இன்னைக்கு அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மூணு பிராந்தியத்தில் நாங்கள் ஏற்படுத்தி நடத்திருக்கிறோம். உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அங்கே கதிர்காமம் மெடிக்கல் காலேஜில் பணி நிரந்தரம் செய்தது போல் புதுவை மாநிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலாளர்களையும் வவுச்சர் ஊழியர்களை கொள்கை முடிவெடுத்து பணி நிரந்தரம் செய்யணும் என்ற எங்கள் கோரிக்கையை ஏற்று அவர் உடனடியாக பணி நிரந்தரம் செய்வார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாளை முதல் தொடர் போராட்டமாக சட்டமன்ற முற்றுகை, அலுவலக முற்றுகை என்று நாங்கள் போராட்டத்தை வீகத்தை மாற்றி அமைக்க இருக்கிறோம். பணி நிரந்தரத்தை கொடுக்கின்ற வரையில் எங்களது போராட்டம் தொடர் போராட்டமாக, தொடர் வேலைநிறுத்த போராட்டமாக மாற்றி அமைக்க முடிவு செய்கிறோம்.